கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஐயப்பாட்டை அழகான முறையிலே இந்த ஹதீஸிலே நீக்குகிறார்கள். நம்மிலே அதிகமான நபர்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு ஐயப்பாடு ஒன்று உண்டு. எதன் மூலியமாக அது உண்டு என்பதையும் இந்த ஹதீஸு தெளிவுபடுத்துகிறது. அதிலிருந்து உங்களுக்கு விமோச்சனம் கிடைப்பதற்கும் அளப்பரிய நன்மைகள் கிடைப்பதற்கும் அது காரணமாக அது அமையும் என்பதையும், அதை தொட்டு மேலும் இரண்டு அற்புதமான உபதேசங்களை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. 2588வது ஹதீஸாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மில் பலருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை போக்குகிறார்கள். மா நகசத்து சதகத்துன், நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் சதக்கா என்பது மிம்மால், உங்களுடைய செல்வத்தை ஒரு பொழுதும் அது குறைத்து விடாது என்று சொல்லுகின்றார்கள். அற்புதமான ஒரு உபதேசம், அழகான செய்தி. நம்மளுடைய வெளிரங்கத்திலே நாம் ஜேப்பிலே கைவிட்டு பணம் எடுத்து கொடுக்கின்ற பொழுது நம் பணம் குறைகிறது, அது வெளிரங்க பார்வை. ஆனால் உண்மையாகவே அது உலகத்தினுடைய ஆகிரத்தினுடைய கபருனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நாம் எவ்வளவு சதக்கா செய்தாலும் சரி, அந்த சதக்கா பன்மடங்கு ஆயிரம் மடங்கு ஆயிரத்தையும் தாண்டி அது வளர்ந்து நமக்கு அல்லாஹ் உலகத்திலேயும் அல்லாஹ் கொடுப்பான், அதனுடைய அளப்பரிய நன்மைகளை அல்லாஹ் நாளை மறுமையிலேயும் கொடுப்பான் என்பதைத்தான் இந்த முதல் உபதேசத்தின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை எல்லாம் ஒரு போஸ்ட் மேனாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு அஞ்சலகத்திலே பணிபுரியக்கூடிய ஒரு தபாலை டெலிவரி செய்யக்கூடிய ஒரு போஸ்ட்மேன் என்ன செய்வார்? அவருக்கு நிறைய லெட்டர்கள், அவர் தெருக்களுடைய பெயர், வீடுகளுடைய பெயர் தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்து எல்லா நபர்களுக்கும் நீங்கள் இதை கொடுத்து விட்டு வாருங்கள் என்பதாக அஞ்சல் துறையிலே அந்த போஸ்ட்மேனை அனுப்புவார்கள்.
அது மாதிரி தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா செல்வந்தர்களை இந்த உலகத்தினுடைய போஸ்ட்மேன்களாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். உன்னிடத்துல என்னுடைய செல்வத்தை நான் உனக்கு கொடுத்து விடுவேன். கொடுத்ததற்கு பிறகு அஞ்சல்காரன் எப்படி தனித்தனி முகவரியிலே சென்று அந்த லெட்டரை கொடுப்பானோ அதுபோன்று உன்னுடைய செல்வத்தை விதவை யார் என்பதை கண்டறிந்து கொடு, அனாதை யார் என்பதை கண்டறிந்து கொடு, அதே போன்று ஏழை யார் என்பதை கண்டறிந்து கொடு, யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்களை கண்டறிந்து கொடு. இப்படி பலவிதமான முகவரியை, உலகத்தினுடைய மனித முகவரிகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து பணத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு பண போஸ்ட்மேன்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை வைத்திருக்கின்றான். அவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சேலரி கொடுக்குது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லாத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரஹ்மான் நம்ம சதக்கா செய்யும் பொழுது, கொடுக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான்? அளப்பெரிய நன்மைகளையும் கொடுக்கிறான், உலகத்துல சேலரியையும் அல்லாஹ் கொடுக்கிறான். கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? அந்த நன்மைகளை அல்லாஹ் தருவான். கண்ணியமான பெருமக்களே, எப்பொழுதுமே சரி நாம் செய்யக்கூடிய சதக்கா உள்ளத்துல நல்ல ஆழமா பதிய வச்சுக்கிறீங்க. நம்ம எடுத்து பிறருக்கு கொடுக்கக்கூடிய அந்த காசு நம்மகிட்ட இருந்து ஒரு பொழுதும் எப்பொழுதுமே குறையாது. அந்த நேரத்தில் 100 ரூபா குறைஞ்ச மாதிரி இருக்கும். அடுத்த நிமிஷமே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 100 ரூபாய்க்கு பகரமாக 10,000மோ 1000மோ 1 லட்சமோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறியாத புறத்திலிருந்து நமக்கு அல்லாஹ் கொடுப்பான். அதற்கு நேர் முரணாக ஒரு விஷயத்தை நாம் எடுத்து பார்க்கலாம். வட்டியின் மூலியமாக வரக்கூடிய பணங்கள் நிறைய நம்ம கைக்கு வரும். வட்டியிலிருந்து வர்ற பணம் நிறைய நமக்கு வரும். ஆனால் அது நம்ம செல்வத்தை நாசமாக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். வட்டி அப்படி செய்யும். ஆனால் சதக்கா இந்த வேலையை செய்யும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையில் அழகாக சொல்லுவான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய செல்வத்தை செலவு செய்யக்கூடியவர்களுடைய உவமையாகிறது, உதாரணமாகிறது. கமசலி ஹப்பத்தின், ஒரு விதையை போன்று என்று அல்லாஹ் சொல்லுவான். கமசலி ஹப்பத்தின் அம்பத்தத்து சபா சனாபில, அந்த விதையை தூக்கி அவர் போடுறாரு, அதிலிருந்து 7 கதிர்கள் முளைக்கிறது. ஃபீக்குல்லி சும்புலத்தின் மேத்து ஹப்பா, அல்லாஹ் சொல்றான் ஒவ்வொரு விதையிலேயும் ஒவ்வொரு கதிரிலேயும் 100 100 விதைகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபீக்குல்லி சும்புலத்தி மேத் ஹப்பா வல்லாஹு வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அடுத்து சொல்றது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு கதிரிலையும் 100 100 வித்துக்கள் விதைகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ஆயத்தை முடிக்கல. வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 700 அல்ல, 7 கதிரில் ஒரு கதிரில் 100 வித்துண்டா 700 தானே வருது. 700 அல்ல, இதை விட தாண்டி பன்மடங்கு பன்மடங்கு பன்மடங்காக அல்லாஹ் ஜல்லஷானத்துல கொடுப்பான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். மூணாவது ஜுசூல அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்லாஹு வாசிஉன் அலீம், அவன் விசால குணமுடைய விசாலமானவன், விசாலமான குணம் படைத்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானத்தால சொல்லித் தருகின்றான். அதைத்தான் இங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் 1க்கு 10 கொடுப்பான். அந்த 10 தானே அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்டா அல்ல அல்ல, அந்த 10ஐயும் தாண்டி அதிகமாக அல்லாஹ் ஜல்லஷானத்தால உங்களுக்கு தருவான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்றாங்க. காசு இருக்கு, கொடுத்துட்டா குறைஞ்சிருமே அப்படிங்கிற சந்தேகம் உங்களுடைய உள்ளத்துல ஒரு பொழுதும் வந்துவிடக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சொல்லின் மூலியமாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பாட்டை நீக்குகின்றார்கள். இரண்டாவது உபதேசம், வமா ஜாதல்லாஹு அப்தன் பி அஃபுவின் இல்லா அஸ்ஸ, எந்த ஒரு மனிதன் பிறருடைய தவறை மன்னிப்பானோ அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை கொடுப்பான் என்று சொன்னார்கள். நமக்கு ஒருத்தர் தவறு பண்ணிட்டான், நமக்கு ஒருத்தர் அநீதி பண்ணிட்டான் அப்படின்னா அல்லாஹுக்காக வேண்டி அந்த அநீதியை அவன் மறந்தால், மறைத்தால், மன்னித்தால் அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டே இருப்பான் என்பதாக இரண்டாவது உபதேசம் பண்ணாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவதாக சொல்லி முடிப்பார்கள், வமா தவாலஅ அஹதுன் லில்லா, அல்லாஹுக்காக வேண்டி எவன் ஒருவன் தன்னடக்கத்தோடு பணிவோடு நடக்கின்றானோ, எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் சரி, எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரி, எவ்வளவு அந்தஸ்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அவன் தன்னடக்கத்தோடு நான் ஒன்றுமே இல்லை, என்னிடத்துல எதுவுமே இல்லை என்பதாக தன்னடக்கத்தோடு பணிவோடு அவன் எவன் ஒருவன் அல்லாஹுக்காக வேண்டி தன்னை பணித்துக் கொள்கின்றானோ, இல்லா ரஃபஅஹுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்தி கொண்டே இருப்பான். இவன் பணிய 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 உலகத்திலேயும் இவனுடைய புகழ் ஓங்கி நிற்கும்படி அல்லாஹ் செய்வான், நாளை மறுமையிலேயும் அல்லாஹ் அவனுடைய புகழை ஓங்கி நிற்கும்படி செய்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான மூன்று உபதேசங்களை இந்த உம்மத்திற்கு செய்தார்கள் என்பதை நான் செவிமடுத்தேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டேன் என்ற விஷயத்தை சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, எந்தெந்த உபதேசங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய வாழ்க்கை ஒழுக்க நெறிமுறை பாடமாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக.